ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருவடிகளுக்கு நமஸ்காரம். பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். இன்று மார்கழி மாதத்தின் ஐந்தாவது நாளான ஐந்தாவது பாசுரத்தை நாம் சேவிப்போம். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதில் விளக்க உரையாக முதல் ஐந்து பாசுரங்கள் பாவை நோன்பின் முதல் காட்சியாக சித்தரிக்கப்படுகிறது. அதாவது எவ்வாறு நோன்பு நோற்பது, எதை விளக்குவது, எதை எந்த செல்வத்தை பெறுவதற்காக நோன்பு நோக்கிறோம், அப்புறம் பகவானின் திருநாமங்களை சொல்வதனால் ஏற்படும் பயன்கள், இவற்றையெல்லாம் முதல் ஐந்து பாசுரங்களில் ஸ்ரீ நாச்சியார் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார். அடுத்து பத்து பாசுரங்கள், அடுத்த ஐந்தாவது ஐந்து பாசுரங்கள், ஆறு முதல் பத்து பாசுரங்கள் பாவை நோன்பின் இரண்டாவது காட்சியாக சித்தரிக்கப்படுகிறது. இதில் கோபிகைகளை எழுப்புவதாக இப்பாசுரம் சித்தரிக்கப்படுகிறது. எவ்வாறு எழுப்புவது, எவ்வாறெல்லாம் கூறி அவர்களை எழுப்பி நோன்பு நோக்க வைப்பது என்பது பற்றியெல்லாம் கூறுகிறார்கள். முதல் பத்து பாசுரங்கள் கோபிகைகள் இடத்தில் தன் தோழிகளை வைத்து அவர்களை எழுப்புகிறாள். ஆண்டாள் இவளை பிள்ளாய் என்று அழைக்கிறாள். பறவைகள் கூவுகின்றன, திருமால் கோயிலில் அதிகாலில் சங்கின் ஒலி கேட்கவில்லையா? முனிவர்கள் முதலானோர் விடியற்காலை எழுந்தவுடன் சொல்லும் ஹரி என்ற திருநாமம் காதில் விழவில்லையா? பூதனை, சகடாசுரன் போன்ற அரக்கர்களை கொன்ற கண்ணனை துயில் எழுப்ப நாம் எல்லோரும் சேர்ந்து செல்வதற்காக எழுந்திருக்க வேண்டும் என்று கோபிகைகளாக நினைத்து தமது தோழிமார்களை ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் எழுப்புவதாக இப்பாசுரம் அமைந்துள்ளது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் காஞ்சி லதா பார்த்தசாரதி. அனைவருக்கும் நமஸ்காரம்.